ஒரு டிஸ்க்ளைமர், இந்த வீடியோ முழுக்க முழுக்க நாலேஜ் மற்றும் எஜுகேஷன் பர்பஸ்க்காக உருவாக்கப்பட்டவை. இது எந்த ஒரு விதமான பினான்சியல் அட்வைஸும் அல்ல. நீங்கள் நிதி தொடர்பான எந்த ஒரு முடிவையும் எடுப்பதற்கு முன் உங்கள் நிதி ஆலோசகர், அதாவது பினான்சியல் அட்வைசர் அணுகுவது மிகவும் முக்கியம். வணக்கம் நண்பர்களே, welcome to VD Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம லோன் எடுக்கும் பொழுது அதுல வட்டி விகிதம் பார்க்குறோம், டென்யூர் டேட் பார்க்குறோம், கம்பெனி யாருன்னு பார்க்குறோம், இதெல்லாம் பார்க்குறோம். ஆனால் அதுல நீங்க அப்ளிகேஷன்ல லோன் எடுக்கும்போது APR அப்படின்ற ஒரு ஆப்ஷன் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதாவது ஆனுவல் பர்சன்டேஜ் ரேட்டிங் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அது ஏன் எதுக்கு அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா? ஒரு லோன் எடுக்கும் பொழுது நம்ம எல்லாத்தையும் சரி பார்க்கணுங்க. அதாவது ஒரு வட்டி விகிதம் எவ்வளவு கொடுக்குறாங்க, அது நமக்கு நார்மலான வட்டி விகிதம் அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த APR அப்படின்றது ஆனுவல் பர்சன்டேஜ் ரேட்டிங் அப்படின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம். ஏன் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு இதுல சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, ஸோ நம்ம லோன் எடுக்கும் பொழுது நிறைய Hidden Charges அப்படின்றதெல்லாம் வரும். அது நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். லோன் எடுக்கும் பொழுது நிறைய ஹிட்டன் சார்ஜஸ்லாம் கொடுப்பாங்க அப்படின்றது நம்மள எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அதனாலதான் சில இடங்கள்ல நீங்க லோன் எடுக்கும் பொழுது அது ஏதாவது ஒரு Hidden Charges இருக்கா அப்படின்றத தயவு செஞ்சு பாருங்கன்னு சொல்லுவாங்க. அந்த ஹிட்டன் சார்ஜஸ்னா என்ன? நமக்கே தெரியாம நம்மளை ஏமாத்தி இவங்க வந்துட்டு அதுல ஒரு பணத்தை அடிச்சுவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க லோன் அப்படின்றது எப்படி எடுக்கிறீங்கன்னா ப்ராப்பரா உங்களுடைய ப்ரூஃப், ப்ராப்பரா லீகலா வந்துட்டு நீங்க லோன் அப்படின்றது எடுக்கிறீங்க. அதுல எப்படி உங்களை ஏமாத்தி வந்துட்டு இந்த ஒரு 100 ரூபா அடிக்கிறது, 50 ரூபா அடிக்கிறது, இந்த மாதிரிலாம் பண்ணிட முடியும். ஸோ இந்த சேயிங் வந்துட்டு பேங்க்லயும் இருக்குங்க. அதாவது பேங்க்ல என் அக்கௌண்ட்ல இருந்து அசால்ட்டா எடுத்துட்டாங்க, அவங்க பேங்க் அப்படின்றதுனால 1 ரூபா எடுக்கிறாங்க, 2 ரூபா எடுக்கிறாங்க, இதெல்லாம் அவங்க இஷ்டத்துக்கு எடுத்துட்டு இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சேயிங் இருக்கு. என்னன்னா இதெல்லாம் பேங்க் நம்ம கிட்ட சொல்லாமலே பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றது. ஆனா உண்மையிலுமே நம்ம இவங்க நமக்கு கொடுக்கக்கூடிய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் நம்ம படிச்சு பார்க்கறது கிடையாது. இதுல என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இந்த சர்வீஸ் சார்ஜஸ்க்கு இந்த நேரத்துல நாங்க இந்த பணத்தை பிடிப்போம், இதுக்கெல்லாம் நீங்க ஒத்துக்கிட்டீங்க அப்படின்றத இங்க வந்து டிக் அடிச்சு விட்டு சைன் போட்டுருங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க அதுல ஆல்ரெடி. இல்லைன்னா கண்டிப்பா இவங்களுக்கு மக்கள் பணத்தை ஆட்டைய போட்டாங்க அப்படின்னு இவங்க மேல ஒரு கேஸை போட்டு இவங்க சோழியை முடிச்சிருவாங்க. சும்மா அந்த ஆன்லைன் மூலியமா வர்றது எதுவுமே, ஸோ இந்த பேங்க்கு ப்ராசஸ் இது எல்லாமே வந்து சும்மாலாம் கிடையாதுங்க. எல்லாமே ஸோ முழுக்க முழுக்க ப்ராப்பரான லீகலான ஒரு டிஸ்கிளைமரோட தான் அது இருக்கும். ஸோ அதை தயவு செஞ்சு எப்பவுமே புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நம்ம ரேண்டமாக சொல்லிட்டு போயிடுறோம் போகிற போக்கில், எப்பா அந்த பேங்க்ல அவ்வளோ எடுத்துட்டான் இவ்வளோ எடுத்துட்டான். இது சொல்றதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்கு, இதை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்கு, இதை பத்தி நீங்களும் வந்துட்டு தெரிஞ்சுக்கணும். தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. ஒரு லோன் ஃபைனான்ஸ் இதெல்லாம் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனாலதான் நம்ம தெரிஞ்சிக்காதனால தான் இன்னைய வரைக்கும் நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். நிஜமாங்க, ஆபியஸா இதெல்லாம் தெரிஞ்சுக்காதனால தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். இதெல்லாம் தெரிஞ்சதுனால தான் ரொம்ப ரொம்ப குட்டி வயசுலயே பல கோடிகளுக்கு சொந்தக்காரங்களா மாறுறாங்க. இப்ப நம்ம ஃப்ளூக்ல கேரளால போய் லாட்டரி சீட்டு வாங்குறோம், அதை வந்துட்டு ஸ்கிராச் பண்ணி பார்க்குறோம். ஸோ நமக்கானது விழுது, ஃப்ளூக்கில் அடிக்குது, அது எல்லாமே அது வேற விஷயம். ஆனா இவ்வளோ கோடியை ஒருத்தன் கொடுக்குறான்ல, யார் அவங்க? அவங்களுக்கும் நம்மள மாதிரி தான் ரெண்டு கை காலு கண்ணு எல்லாமே இருக்குது. நம்மள மாதிரி மனுஷங்க தான் அவங்களும். அவங்களுக்கு மட்டும் எப்படி இவ்வளோ பணம்? பரம்பரை சொத்து, அது ரைட்டு. அப்போ அந்த பரம்பரைக்கு முன்னாடி யார் இந்த சொத்தை வாங்கியிருப்பா? கொள்ளடிச்சு வாங்கினதெல்லாம் இங்கே வாய்ப்பே கிடையாதுங்க. அதெல்லாம் வந்துட்டு எப்படியா இருந்தாலும் ஒரு கட்டத்துல அது போயிடும். அதுக்கான பனிஷ்மெண்ட் அவங்க அனுபவிச்சிருவாங்க கர்மா ரீதியா. நான் அந்த பாயிண்ட் ஆஃப் குள்ள போகவே இல்லை. அதனால நம்ம தான் வந்துட்டு ஸோ நம்மளுடைய எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கணும் நம்ம. அதாவது வந்துட்டு நீங்க அதுக்காக இன்டெப்தா யார் லோன் ஆரம்பிச்சாங்க, எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி லோன் வந்துச்சு அப்படின்றத கேட்டீங்கன்னா நான் சிம்பிளா சொல்லிட்டு போயிடுவேன். இந்த ஃபீல்டில் இருக்கிறதுனால இந்த ஃபைனான்ஸ் அப்படின்றது வந்தது நமக்கு இதை வச்சு தான் வந்தது. அதாவது நம்ம அக்ரிகல்ச்சரை வச்சு தான் வந்தது. அக்ரிகல்ச்சருக்கு லோன் கொடுத்தாங்கன்னா அப்படின்றதுலாம் கிடையாது. ஸோ அக்ரிகல்ச்சர்லாம் இருக்கு பார்த்தீங்கன்னா, அந்த பண்டமாற்று முறை வந்தது, ஒரு சொத்து குவிப்பு அப்படின்றது எல்லாமே வந்தது, எல்லாமே அக்ரிகல்ச்சர் மூலியமா தான் வந்தது. சரி, ஓகே, டாபிக் வேற எங்கேயோ போகுது, அதை பத்தி இன்னொரு நாள் நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ எனக்கு என்ன எல்லாத்தையும் சொல்லிடணும் அப்படின்றது ஒரே வீடியோலயே. சரி, ஓகேங்க. அதாவது இப்படி நம்ம தெரிஞ்சுக்காதனால தான் இந்த மாதிரி இருக்கிறோம் அப்படின்றத நான் சொல்ல வரேன் நான். ஓகே, அடுத்தது இதுல முக்கியமான விஷயம் அப்படின்றது, நம்ம இதை வந்துட்டு இனி இது சொல்லாதீங்க. ஏன்னா இது வந்துட்டு அவங்க மேல தப்புன்னு சொல்லாதீங்க. இந்த இதெல்லாம் பார்க்காம நம்ம டிக்கை பார்க்காம நம்ம சப்மிட் பண்ணதும் நம்ம வந்து சைன் போட்டு கொடுத்து நம்ம மேலதான் மிஸ்டேக். இதை அவங்க சொல்லணும்னு கேட்டீங்கன்னா ஒரு டிஸ்க்ளைமர் ஒன்று எடுத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் எடுத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ப்ரைவசி பாலிசி எடுத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அப்படியே போய்கிட்டே இருக்கும், அப்படியே போய்கிட்டே இருக்கும். அதுக்கு ஒரு எண்டே கிடையாது. ஸோ இதுக்கு எண்ட் இல்லை. இதை ஒரு நாள் எக்ஸ்பிளைன் பண்ணோம்னா இப்போ இருக்கக்கூடிய வந்துட்டு உங்களுக்கு ரோபோட்டிக் லைஃப்ல உங்களால உக்காந்து அந்த டீட்டெயில் என்ன அப்படின்றத கேட்க முடியாது. ஆனால் நீங்க கேட்டீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க என்ன என்ன இது அப்படின்னு. நீங்க கேட்கும்போது அவங்க கரெக்டாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுவாங்க. ஸோ கேட்கறதுனா நீங்க கேட்டுக்கோங்க. அண்ட் அதே போல நம்ம மட்டும் எப்படிங்க படிக்க முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா மெயின் பாயிண்டை மட்டும் நீங்க படிச்சுக்கலாம். அதே போல அவங்களும் மெயின் பாயிண்டை மட்டும் கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க. நம்ம அந்த மெயின் பாயிண்டை வந்து சொல்லுங்கன்னு கேட்குறோமான்னு கேட்டீங்கன்னா அதையும் கேட்க மாட்டேன்றோம். சரி, ஓகேங்க. இப்போ இந்த APR அப்படின்றதுக்குள்ள என்ன Hidden Charges இதையும் சொல்லிட்டு தான் வாங்குறாங்க, எதுவும் மறைச்சி வச்செல்லாம் வாங்கல. ஸோ இதுல உங்களுக்கு Processing fees அப்படின்றது வரும். ஒரு வருஷத்துக்கான கட்டமைப்புல Processing fees வரும். அடுத்தது இதுல Insurance அப்படின்றது ஆட் ஆகும். கண்டிப்பா லோனுக்கு Insurance அப்படின்றது போடுவாங்க. ஸோ Insurance அப்படின்றது ஆட் ஆகும். அதுக்கு அடுத்தது இதுல உங்களுக்கு இதுல முக்கியமா இந்த GST இதெல்லாம் சொல்றாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி விஷயங்களும் உங்களுக்கு வந்து ஆட் ஆகும். இதுக்காக தான் நான் வந்துட்டு ஒரு லிஸ்ட் அவுட் அப்படின்றது எடுத்திருந்தேன். ஸோ இது எல்லாத்தையும் இந்த Hidden Charges எல்லாத்தையுமே நம்ம என்ன செய்யணும்னா கரெக்டாக பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு இந்த APR என்ன வருது. சில இதுலலாம் ஏபிஆர்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 75%, சில இதெல்லாம் பார்த்தா 110%, 120% அப்படின்ற மாதிரிலாம் போட்டு வச்சிருப்பாங்க.
ஸோ இப்படிலாம் சொல்லி தான் நம்ம கிட்ட வந்துட்டு லோன் அப்படின்றத சேல் பண்றாங்க. அப்போ இன்ட்ரெஸ்ட் அப்படின்றது ஓகே, அது ஒரு பக்கம் நீங்க வாங்கக்கூடிய கடனுக்கான இன்ட்ரெஸ்ட் அப்படின்றது. ஸோ APR இன்ட்ரெஸ்ட் அப்படின்றது, APR ரேட்டிங் அப்படின்றது பார்த்தீங்கன்னா அது எவ்வளோ இருக்குன்னு பாருங்க. அதில் தான் இந்த ஹிட்டன் சார்ஜஸ்ல வேற ஏதாவது டாக்குமெண்டேஷன் சார்ஜஸ் அது இது அது Processing fees ல வந்துடும். பட் இருந்தாலும் ஏதாவது ஒரு விஷயத்தை கொண்டு வந்து உள்ள வைப்பாங்க. அது லீகலாக தான் வைப்பாங்க. லீகல் மீன்ஸ் என்னன்னா, ஓகே இதெல்லாம் நாங்கள் பண்றோம் சார் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் காட்டுவாங்க. இப்போ எப்படி கார் Insurance க்கு ஒரு சில விஷயங்கள் ஆக்சசரிஸ்லாம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்றாங்க அந்த மாதிரி தான். ஸோ இப்படி தான் வந்துட்டு இதில் ஆட் பண்ணுவாங்க. அதனால நீங்க ஒரு லோன் எடுக்கும் பொழுது APR என்ன அப்படின்றத கேளுங்க. அந்த APR ரேட்டிங் என்னங்க இதுல வருது, அந்த APR குள்ள என்னென்ன வருது, ஹிட் அண்ட் சார்ஜஸ்லாம் என்னென்ன வருது, Insurance எவ்வளவு வருது, அந்த வருது என்ன, எல்லாத்தையும் நீங்க செப்பரேட்டா பிரிச்சு கேட்கலாம். அதுக்கு உங்களுக்கு ரைட்ஸ் இருக்கு. ஆனா அப்ளிகேஷனுக்குள்ள போனீங்கன்னா சொல்ல மாட்டாங்க. அதுல என்ன இருக்கிறத போய் நம்ம வந்துட்டு ஏதாவது கேன்டீன்ல வந்துட்டு சாப்பாடு போட்டு வச்சிருப்பாங்க பார்த்தீங்களா, இருக்கிற சோத்தை எடுத்து போட்டு சாப்பிட்டுட்டு கம்முன்னு பொத்துனாப்புல வந்துடும் அப்படின்ற மாதிரி அப்ளிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்க அதுக்குள்ள போனீங்கனாலே ஸோ அவங்க என்ன கொடுத்துருக்காங்களோ அதுக்குள்ள உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்க பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் ப்ரைவசி பாலிசியை படிச்சு பார்த்து அதுக்கப்புறம் நீங்க வந்துட்டு ஓகே இப்படி இருக்கா, சரி ஓகே ரைட் ஓகே அப்படின்ற மாதிரி புரிஞ்சுக்கலாம். ஒன்றும் எடுக்கக்கூடாது, இல்லை சரி போ பரவாயில்லன்னு எடுக்கணும், அவ்வளவுதான். இது ரெண்டே ஆப்ஷன் மட்டும் தான் அதில் இருக்கும். இதை பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆப்ஷன் அப்படின்றது அதில் இருக்காது. ஓகே, நீங்கள் அவங்க கஸ்டமர் கேர் கூட கால் பண்ணி கேட்கலாம். ஸோ இதுதாங்க இன்ட்ரெஸ்ட் ரேட்டிங் அப்படின்றது. நம்ம எங்கேயோ ஆரம்பிச்சு APRல ஆரம்பிச்சு நம்ம வந்துட்டு அந்த காலம் சங்க காலத்தில் போயிட்டு சொத்து குவிப்பு அதெல்லாம் போயிட்டு நம்ம கடைசியாக வந்து மறுபடியும் APRக்குள்ளேயே வந்துட்டு வந்துட்டோம். ஓகே, APRனா இதுதான். ஸோ உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகிட்டு இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஏன்னா ஒரு சிலர் என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. இன்னும் ஒரு சிலர் என்னம்மா கேட்டாங்க, இந்த நேச்சில் எதுக்குங்க வந்துட்டு இத்தனை வருஷம் எக்ஸ்ட்ரா போடுறாங்க, எதுக்கு போடுறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி ரொம்ப புலம்புறாங்க. அண்டு பேச்சுவாக்கில் நான் இதை மறந்துட்டேங்க. இந்த நெக் பேண்ட், ஸோ இது வந்துட்டு 800 சம்திங் தான் நான் வாங்கினேன். நான் வாங்கக்குள்ளே வந்துட்டு 1200, இப்போ வந்துட்டு 800 900 தான் இருக்குது. OnePlusல தான் வாங்கியிருந்தேன். ஆக்சுவலி இது ரொம்ப சூப்பராக இருக்குது. எதனால் அதை சொல்கிறேன்னா, நான் எப்படியா இருந்தாலும் ஒரு 3 மாதத்துக்கு ஒருக்க 2 மாதத்துக்கு ஒருக்க ஒரு ஹெட்ஃபோன் அப்படின்றது வந்து நெக் பேண்ட் அப்படின்றத மாற்றிக்கிட்டே இருப்பேன் நான். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது ஒன்லி சவுண்டு கேட்காது, இல்லை ஏதாவது மைக் ப்ராப்ளம் வரும், இல்லை வந்துட்டு இதில் ஸ்பீக்கரில் ஏதாவது ப்ராப்ளம் வந்துடும், இல்லை சார்ஜ் ஏறாது, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வந்துக்கிட்டே இருக்கும். எனக்கு இது வாங்கி கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷம் அப்போ ஆயிடுச்சு. எனக்கு இப்போ வரைக்கும் எந்த ப்ராப்ளமும் இல்லை. சார்ஜ் போட்டிங்கன்னா 10 நிமிஷத்தில் ஃபுல்லாகிடும். அதே போல் குயிக் சார்ஜ் சப்போர்ட்டும் இதில் இருக்குது. இதில் வந்து நாய்ஸ் கேன்சலேஷன் கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இன்னும் நிறையா வாட்டர் ரெசிஸ்டன்ட் ப்ரூஃப்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதாவது தண்ணி சொட்டுறது அந்த மாதிரி வந்துட்டு ஸ்வெட்டிங் ப்ரூஃப் அப்படின்றதும் இதில் இருக்குது.
சூப்பராக இருக்குது. பேஸ் குவாலிட்டி OnePlus எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். ஸோ நல்ல குவாலிட்டியாக இருக்குது. உங்களுக்கு நீடட் இருக்குன்னா கீழே லிங்க் கொடுக்குறேன், போய் வாங்கிக்கோங்க. எதனால் இதெல்லாம் நான் சொல்கிறேன்னா, ஒரு ப்ராடக்ட் வாங்குறோம் அப்படின்ற பட்சத்தில் அது நமக்கு லைஃப் லாங் உழைக்கணும். இப்போ நான் வந்துட்டு 2 வருஷம் ஆனதுனால இதை நான் சொல்கிறேன் நான். ஸோ அதே போல் நம்ம ஒரு ப்ராடக்ட் புதுசாக வாங்கிட்டு அதை அனுபவிச்சு அது ரிப்பேர் ஆகி மேபி ஒருவேளை 2 வருஷம் அதுவும் உழைக்கலாம் இது மாதிரி. ஸோ என்னுடைய அனுபவத்தை தான் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஸோ 2 வருஷம் உழைச்சது உங்களுக்கும் அதிக நாள் லைஃப் வரணும் அப்படின்னா ஸோ கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. உங்களுக்கு தேவை கீழே லிங்க் கொடுத்துருக்கேன். 2 வருஷம் மட்டும் கிடையாதுங்க, இது வந்துட்டு எவ்வளோ யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்றத நீங்கள் இதில் நான் எவ்வளோ வீடியோ போட்டுட்டு இருக்கோம் டெய்லியும் அதை விட பயங்கரமாக அதை நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஓகே கைஸ், ஸோ கண்டிப்பாக வேறு ஏதாவது கேள்விகள் இருந்ததுன்னா மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். நம்ம நாளைக்கு இது போல் வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.
இந்த வீடியோவில் நான் பகிர்ந்துள்ள தகவல்கள் அனைத்தும் பொதுவாக கிடைக்கும் தகவல்கள் மற்றும் என்னுடைய 8 வருட அனுபவத்தை அடிப்படையாக கொண்டது. இது எந்த ஒரு வகையான பினான்சியல், லீகல் அல்லது இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைஸ் அல்ல. நீங்கள் loan, EMI, NACH, ECS, e-money, home loan, business loan, personal loan, mortgage loan அல்லது பேங்கிங் அண்ட் ஃபைனான்ஸ் தொடர்பான முடிவுகளை எடுப்பதற்கு முன் ஒரு சர்டிஃபைடு பினான்சியல் அட்வைசர் அல்லது நிதி ஆலோசகரை அணுகி ஆலோசனை பெறுவது சிறந்தது. இந்த வீடியோ முழுக்க முழுக்க எஜுகேஷனல் அவேர்னஸ் பர்பஸ்க்காக மட்டுமே உருவாக்கப்பட்டது. இந்த வீடியோ பினான்சியல் அட்வைஸ் வீடியோ கிடையாது.